வணக்கம். அதிகாரம் 63, இடுக்கண் அழியாமை. குறள் எண்:622. வெள்ளத்தனைய இடும்பை அறிவுடையான் உள்ளத்தின் உள்ளக் கெடும். இந்த குறளை என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். வெள்ளத்தனைய, அதாவது நீர்ப்பெருக்கிற்கு இணையான அத்தன்மையுடைய இடும்பை, துன்பத்தை ஒருவன் அனுபவித்தாலும் அறிவுடையான், ஞானம் உடையவனானவன், உள்ளத்தின் அப்படின்னா மனதின், அந்த துன்பத்தினை நாம் நீக்கி விடலாம் என்று என்ன அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கணும். உள்ள, அந்த உள்ளத்தில் நினைக்க, அந்த உள்ளத்திடம் அந்த துன்பத்தை தான் எதிர்த்து விடுவோம் என்று நினைக்க கெடும், அந்த துன்பமானது அழிந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு பெரிய ஒரு நீர்ப்பெருக்கம் வரக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய துன்பத்தை நமக்கு ஒன்று தரக்கூடியதாக இருந்தாலும் இந்த ஞானமுடையவர்கள், அதாவது அறிவுடையவர்கள், தன் மனதின் கண் இதனை அழித்து விடுவோம் என்று நினைக்க அந்த துன்பமானது அவர்களுக்கு வராமல் கெட்டொழியும். அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: வெள்ளம் போல் துன்பம் வரினும் அது அறிவுடையவன் தன் மனதால் தளராமல் அத்துன்பத்தினை எதிர்க்க எண்ணிய பொழுதே அவ்விடத்தில் அத்துன்பமானது கெடும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.